என்று இறைவனின் நாமங்களை உச்சரித்து ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே இறைவனை எண்ணி தவம் இருந்தானாம் வல்லரக்கே.
என்று அமையார். அடேங்கப்பா, என்ன
நம்ம வீட்டுல செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட முடியல, சோம்பரையா இருக்கு.
என்ன சோம்பரையா இருக்குங்க?
சோம்பரன்னா இந்த அம்மாளுக்கு போகணும்னு தான் ஆசை இருக்கும்.
ஆ சரி,
வீட்டுல இருக்காரு இந்த குடியார மட்டை, ஆஹ் அவ கோயிலுக்கு போனோம்னு அப்பந்தான் கிளம்பி இருப்பா பாத்துக்கோ.
ஏ மனுஷன் மனுஷன் சரிதானே?
அரைக்க பன்னிரெண்டு வருடம் தவம் இருந்தா கொஞ்சம் கூட கவலைப்படல.
இல்ல இல்ல.
ஆனா நம்ம வீட்டுல இந்த செவ்வாய்க்கிழமை புறப்பட்டு ஏழு எட்டு மணிக்கு கோயில பூசைன்னு வச்சுக்க, இந்த அம்மா விடிய காலத்துல இருந்து வீடு வாசல மொழுவி கழுவி வேலை பார்த்து விரதம் இருந்து சாப்பாடு கப்பாடு சாப்பிடாம சாயங்காலம் போகணும்னு ஆசையா இருப்பா.
ஆ சரி, ஆமா அதானே. ஆமையா, ஆமா ஆமா, விரதம்.
வீட்டெல்லாம் சுத்தமா கழுவி விட்டுட்டு துணியெல்லாம் துவைச்சி எடுத்து கழுவி வச்சுட்டு
ஆஹ்
ஆ
குத்து விளக்க விளக்கி நல்ல எண்ணெயை ஊத்தி ரெடியா திரிய போட்டு வச்சிருப்பா கோயிலுக்கு போகணும்னு.
அந்த குத்து விளக்கு தேய்க்கணும்னு அவ படுத பாட பாத்தியோ, ஒரு மணி நேரம் ஆகுது.
அடேப்ப என்ன மக்கா இருக்கும்ல. ஆமா,
பிறகு அந்த வேலையெல்லாம் முடிச்சு அவ ரெடியா இருக்கான்னு வச்சுக்கோ. ஏன் போகணும்னு அப்பந்தான் கதவை மூட்டி கதவை பூட்டி அந்த துறையில எடுத்து இடுப்புல வச்சிருப்பா.
கோயிலுக்கு போகணும்னு இருப்பா. ஆமா, சரி, இடுப்புல சொருகுவா.
அதுக்குள்ள அங்க யார் வாரா?
யார் வருவா?
வீட்டுக்கார ஐயா வந்துருவாரு.
அது தனியா வந்துருவான்.
ஆமா, அவர் காலையில வேலைக்கு போனாரு வை, வேலைக்கு போகும்போது மாப்பிள்ளையா போவாரு.
ஆ சரி, நல்லா சந்தோஷமா போவாரு.
வரும்போது மாப்பிள்ளையா வந்தா தானாச்சு.
ஆமா, வரும்போது வந்தா தான் ஆச்சு.
போகும்போது வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, தோல்ல ஒரு துண்டு.
ஆ அடே அப்பா, வெள்ளை சட்டை துண்டு,
அந்த வெள்ளை சட்டைய பார்த்தா பத்து ரூபாய வச்சா இருபது ரூபா மாதிரி தெரியும் பாத்துக்கோ.
என்ன அந்த சட்டையினுடைய மகிமை அப்படி.
சட்டையோட மகிமை அப்படி.
ஆமா,
அந்த சட்டையும் போட்டுக்கிட்டு காலையில நெத்தியில பட்டை அடிச்சு மத்தியில சந்தனம் குங்குமம் வச்சு ஏ அப்பா பக்தி பரவசமா போவாரு.
போட்டுக்கிட்டு ஆமா வச்சு நல்லா சந்தோஷமா போவாரு, தெய்வ கடாட்சியமா போவாரு.
ஆனா வேலைக்கு போக மாட்டாரு.
வேற எங்க போவாரு?
எங்க போவாரு?
அவங்களுக்கு பேரு தான் வெள்ளை வேட்டி பண்டாரம்.
ஆ ஓஹோ, சரிதானே.
ஆமா, வேலைக்கு போக மாட்டாரு, ஊர் சுத்துவாரு, பந்தா பேசுவாரு.
அதுக்கு வெள்ளை வெட்டி, அவன் வெள்ளை வேட்டி பண்ணாரும்.
ஆமா, அவர் வேலைக்கு போகாம ஊரை சுத்திட்டு சாயங்காலம் வரும்போது வேலைக்கு போகலே சும்மா இருக்க வேண்டியதானே, ஏழு மணிக்கே போய் ஒரு குவார்டருக்கு கூட ஒரு குவார்டர் அடிச்சுட்டு
ஆ என்ன வாரு? சரிதான். என்ன சும்மா இருக்கலாம். ஆ அங்க அங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து பார்ட்டி வைப்பாங்க.
பார்ட்டி, நல்ல பார்ட்டி, ஆஹ்
அவன் பார்ட்டி வச்ச உடனே இவன் நல்லா அடிச்சுட்டு எப்படி வருவாரு?
ஆ ஆமா.
குவார்டர் அடிச்சுட்டு எட்டு அடி ஓட்ட பதினாறு அடி அளப்பாரு.
ஆ யார் சர்வே அளக்கலையோ, இவர் போட்டு எட்டு அடி வச்சார்.
சர்வேர் சரியா அளக்கல, அதனால இவர் அளந்துகிட்டு இருப்பாரு.
இவர் எட்டு வச்சதுனால எட்டு அடி ஆச்சு.
பிறகு அங்கன ஒரு கால், பிறகு இங்கன ஒரு கால்.
சரிதானே? ஆ அது கால் ஒழுங்கா தான் வரமாட்டேன்.
சில பேர் சாக்கடையில பிறந்து உருண்டு மணக்க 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 வருவாங்க.
அது ஏன் கேட்க, சில பேர் வெட்டிங் ரூம்லயே படுத்திருப்பாங்க.
சரி, உங்க பழக்கம் அப்படித்தானே இருக்கு.
ஆ சரி, அவன் சிலர் போதையில் உள்ளவங்க.
ஆஹ் அப்ப வரும்போது சும்மாயா வராரு, இந்த வேட்டி இருக்கு பாரு, வேட்டி அவுத்து தலையில தலப்பா கட்டிக்கிடுவாரு.
ஆ என்ன? ஆமா, நான் வெயில் அடிக்கும், மழை பெய்யுதா?
ஆஹ் எப்படினாலும் அப்படித்தான் வருவாரு.
ஆ போதை கட்டல.
பிறகு.
சரி.